ஓம் சாந்தி. நான் சதா தீவிர முயற்சியின் மூலம் வெற்றி மாலையில் மணியாக ஆகக்கூடிய ஆத்மா. நான் வெற்றி சொரூப ஆத்மா. நான் கடந்த வேலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஆத்மா. நான் ஆத்மா. இந்த சரீரம் என்ற கோவிலில் இருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஷ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக நான் வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் என்னை சந்திப்பதற்காக பாப்தாதா மிகவும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவர் முன்னால் செல்கின்றேன். பாப்தாதா எனக்கு ஆன்மீக சக்திகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நான் அந்த சக்திகளை பெற்றுக்கொண்டு அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று புது உலகை படைக்கும் பாப்தாதா தனது குழந்தைகளுடன் புது ஆண்டு கொண்டாடுவதற்காக, பரமாத்மா சந்திப்பு கொண்டாடுவதற்காக குழந்தைகளின் அன்பில் தன்னுடைய தூர தேசத்திலிருந்து சாக்கார வதனத்திற்கு சந்திப்பு கொண்டாட வந்திருக்கின்றார். உங்களுக்கு பாப்தாதா புது யுகம் மற்றும் புது ஆண்டிற்கான வாழ்த்துக்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். புது யுகம் நீங்கள் சங்கமத்தில் சதா கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள். நாலாபுறங்களிலும் உள்ள குழந்தைகளுக்கு புது யுகம் மற்றும் புது ஆண்டிற்கான பல மடங்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் என்று பாப்தாதா கூறுகின்றார். புது யுகத்தை படைக்கும் பாப்தாதா உங்கள் அனைவருக்கும் தங்க உலகை பரிசாக கொடுத்திருக்கின்றார்.
அது பல பிறவிகள் கூடவே இருக்கும். அழிவற்ற பரிசை தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு கொடுத்து விட்டார். ஆக தனது ராஜ்யம் நினைவிற்கு வந்துவிடுகிறது தானே. என்னுடைய முயற்சியின் வேகம் தீவிரமாக இருக்கிறதா என்று சோதனை செய்யுங்கள். உலக நிலையை பார்த்து இப்பொழுது தனது இரண்டு சுரூபங்களை விசேஷமாக வெளிப்படுத்துங்கள். ஒன்று, அனைவர் மீதும் கருணை உள்ளம் மற்றும் கல்யாணக்காரி. இரண்டாவது, ஒவ்வொரு ஆத்மாவின் மீது சதா வள்ளலின் குழந்தை மாஸ்டர் வள்ளல். உலக ஆத்மாக்கள் முற்றிலும் சக்தியற்றவர்களாக, துக்கமானவர்களாக, அசாந்தியில் கதறிக்கொண்டிருக்கின்றனர். தந்தையும் குழந்தைகளாகிய உங்களை துணைவர்களாக ஆக்கி, மாஸ்டர் வள்ளலாக ஆக்கி, தனது வலதுகரமாக ஆக்கி இந்த சைகை கொடுக்கின்றார். ஹே வள்ளலின் குழந்தைகளே, தனது சிரேஷ்ட சங்கல்பத்தின் மூலம், மனதின் சக்தியின் மூலம், வார்த்தைகளின் மூலம், சம்பந்தம் தொடர்பின் மூலம், சுப பாவனை சுப விருப்பத்தின் மூலம், அதிர்வலைகள் வாயுமண்டலத்தின் மூலம், ஏதாவது ஒரு யுக்தியின் மூலம் சக்தி கொடுங்கள். உலக நன்மை செய்வதற்காக ஒவ்வொரு குழந்தையும் தந்தைக்கு வலது கைகளாக ஆக வேண்டும். இப்பொழுது சுய முயற்சி மற்றும் சேவையின் விதவிதமான விதியின் மூலம் முயற்சியை வேகப்படுத்துங்கள். சுயஸ்திதியிலும் விசேஷமாக நான்கு விஷயங்களை சோதிக்க வேண்டும். முதலில் நிமித்த உணர்வு இருக்கிறதா? எந்த ராயல் ரூபத்திலும் நான் என்பது வரவில்லையே, எனது என்பது இல்லையா என்று சோதியுங்கள்.
ஒவ்வொரு விஷயத்திலும் பொறுப்புணர்வு இருக்க வேண்டும். சேவையிலும் ஸ்திதியிலும் சம்பந்தம் தொடர்பில் முகம் மற்றும் நடத்தையில் பொறுப்புணர்வு இருக்க வேண்டும். அவர்களது மற்றொரு விசேஷத்தா பணிவாகும். பொறுப்பு மற்றும் பணிவு மூலம் படைத்தல் காரியம் செய்ய வேண்டும். மூன்று விஷயங்கள் கேட்டீர்கள்: பொறுப்பு, பணிவு மற்றும் படைத்தல் காரியம். நான்காவதாக பரந்தாமம் சென்றுவிட வேண்டும். சுயம் நிர்வாண ஸ்திதியில் நிலைத்திருக்கும் போதுதான் மற்றவர்களையும் நிர்வாண் தாமம் அழைத்துச் செல்ல முடியும். இந்த நான்கு விஷயங்களையும் மிக நல்ல சதவீதத்தில் நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வருவது என்றால் தீவிர முயற்சியாளர் ஆவதாகும். அப்போது பாப்தாதா கூறுவார், ஆஹா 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 குழந்தைகளே ஆஹா. நாமும் கூறுவோம், ஆஹா பாபா ஆஹா, ஆஹா டிராமா ஆஹா, ஆஹா முயற்சி ஆஹா என்று. ஏன் என்பது வாயு தொல்லையாகும். இதை செய்யாதீர்கள். ஆஹா ஆஹா, எவ்வளவு நன்றாக இருக்கின்றது. தந்தை மற்றும் நான், அவ்வளவுதான். பறக்கவும் மற்றும் பறக்க வையுங்கள். சுபபாவனை, சுப விருப்பம் அந்த அளவிற்கு சக்திசாலியாக இருக்க வேண்டும். கெட்ட பாவனை உடையவர்களையும் மாற்றிவிட வேண்டும். தந்தைக்கு குழந்தைகளை பார்த்து கருணை ஏற்படுகின்றது. இப்பொழுது நீங்கள் வள்ளலாகுங்கள், கருணை உள்ளம் உடையவராகுங்கள். தனக்குள் எல்லையற்ற வைராகிய விருத்தியை வெளிப்படுத்துங்கள்.
எப்போது முற்றிலுமாக எல்லையற்ற வைராக்கியமுடையவர்களாக ஆகிவிடுகிறீர்களோ, விருத்தியிலும் வைராக்கியம், திருஷ்டியிலும் எல்லையற்ற வைராக்கியம், சம்பந்தம் தொடர்பில், சேவையில் அனைத்திலும் எல்லையற்ற வைராக்கியம் இருக்கும் பொழுதுதான் முக்தி தாமத்தின் வாசற்கதவு திறக்கும். கதவு திறப்பதற்கான சாவி எல்லையற்ற வைராகிய விருத்தி. இப்பொழுது எல்லையற்ற வைராக்கியம் முக்திதாமம் செல்வதற்கான சாவி தயார் செய்யுங்கள். ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து சுபபாவனைக்கான சைகை கொடுத்து கையோடு கைகோர்த்து செய்தே தீர வேண்டும். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்போது பாப்தாதா என்னுடைய தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். புது யுகத்தின் எஜமானராக இருக்கும் ஆத்மா சதா பறந்து கொண்டிருக்கும் மற்றும் பறக்க வைத்துக் கொண்டிருக்கும் பறக்கும் கலையிலுள்ள ஆத்மா சதா தீவிர முயற்சியின் மூலம் வெற்றி மாலையில் மணியாக கூடிய வெற்றி ரத்தின ஆத்மா ஒருநிலைப்படுத்தும் முயற்சியின் மூலம் ஒரே ரசனை ஸ்திதியை உருவாக்கக்கூடிய அனைத்திலும் வெற்றி சொரூபமான ஆத்மா கடந்து முடிந்தவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.